நெகிரி செம்பிலான் சிரம்பானில் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக வரலாற்றை கொண்டுள்ள திமியாங் ஸ்ரீ மகா நாகேஸ்வரி அம்மன் ஆலயம் எதிர்வரும் செப்டம்பர் பதினாறாம் தேதி மலேசிய தின பொது விடுமுறை நாளன்று நடைபெறுகிறது. அன்றைய தினம் காலை ஆறு மணிக்கு புண்ணிய பாவான்யனம் சிறப்பு பூஜைகளை தொடர்ந்து காலை பத்து ஐந்திலிருந்து பதினொன்று ஐந்து மணிக்குள் ஆலய மகா கும்பாபிஷேகம் நன்னீராட்டு பெருவிழா நடைபெறும் என அக்கும்பாபிஷேகத்தை தலைமையேற்று நடத்தும் மலாக்கா மற்றும் நெகிரி செம்பிலான் மாநில இந்து அர்ச்சகர் சங்க தலைவர் சிவஸ்ரீ டாக்டர் ஏ எல் ஆனந்தகோபி சிவாச்சாரியார் கூறினார். முன்னதாக செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை பூர்வாங்க விக்னேஸ்வர பூஜையை தொடங்கி பக்த பெருமக்கள் சுவாமி பீடத்தில் வெள்ளி, தங்கம், நவரத்தினம் வைத்தலை தொடர்ந்து மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பதினைந்தாம் திகதி பக்தர்கள் சுவாமிக்கு எண்ணெய் சாற்றும் வைபவம் காலை பத்து மணிக்கு தொடங்கி இரவு ஏழு முப்பது மணி வரை நடைபெறும் என தெரிவித்தார். இந்நன்னாளில் நாகேஸ்வரி அம்பாளின் அருளாசி பெற்று செல்ல பக்த பெருமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு மாநில இந்து சங்க தலைவருமான ஆனந்த கோபி குருக்கள் ஆலய தலைவர் பரமசிவம் தலைமையிலான நிர்வாகம் சார்பாக அழைப்பு விடுத்தார். கெடா கோலா மூடா குறுமு இயக்கம் மற்றும் ஸ்டார் கோம்பேட் மூவத்தாய் தற்காப்பு கலைப்பயிற்சி கலைக்குழுவும் இணைந்து அறுபத்தி ஏழாவது சுதந்திர விழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மலேசிய மெர்டேகா கேளிக்கை விளையாட்டுப் போட்டியை எதிர்வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி காலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்கி நண்பகல் பனிரண்டு மணி வரை கெடா சுங்கை லாலாங் தாமான் டேசா பெர்மாய் ஒன்று கோபி கிளினிக் அருகாமையில் உள்ள திடலில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகர்களாக தபிதா ஜவுளி நிறுவன உரிமையாளர் திரு சின்னையா நாயுடு, திருமதி ஜொபினா நாயுடு கலந்து கொள்வதோடு உடன் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகை ரேகாவும் கலந்து கொள்ள உள்ளார். பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு அழைக்கப்படுகின்றனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.